தனிமையில் இன்பம் துய்க்கும் கண்ணனையும் அவனுடைய அணுக்கமான துணையான நப்பின்னை பிராட்டியையும் துயிலெழுப்பி அவர்களை உலக நன்மைக்காக வெளியே வர வேண்டும் என்று கெஞ்சும் காட்சியை காட்டுவது.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை ஏலும் துயில் எழ ஒட்டாய் காண், எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால், தத்துவம் அன்று தகவேலோர் எம் பாவாய்.
அழகிய குத்துவிளக்குகள் பிரகாசமாக எரிய சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த கால்களைக் கொண்ட அந்த கட்டிலின் மேல் மிகவும் மென்மையான பஞ்சு மெத்தையில் ஏறி வாசனை மிகுந்த பூங்கொத்துக்கள் சூடிய கூந்தலை உடையவளான அந்த நப்பின்னை பிராட்டியின் அழகிய திருமார்பின் மேல் சாய்ந்து நீ இன்பமாய் உறங்குகிறாயே. மலர் போன்ற மார்பையுடைய கண்ணா, நீ எமக்காக ஒரு வார்த்தை பேச வாய் திறப்பாயா? அழகிய மை தீட்டிய அகன்ற கண்களை உடையவளே நப்பின்னை பிராட்டியே, நீதான் உன் கணவனாகிய அந்த பரமபுருஷனை நாங்கள் எத்தனை அழைத்தாலும் தூக்கத்தை விட்டு எழவே விடமாட்டாய் போலிருக்கிறதே. உன்னுடைய காதலன் கண்ணனை விட்டு சில நொடி கூட பிரிந்திருக்க உன்னால் முடியவில்லையே. உனக்கு மட்டுமே உரியதாய் அவனை இப்படி தனிப்பட்ட போகத்தில் பூட்டி வைத்திருப்பது அறமன்று. பிராட்டியே, இது ஞானத்தின் தத்துவமும் அன்று. தனிப்பட்ட இன்பத்தை விட உலகிற்குச் சேவை செய்வதே தகும். எனவே எங்களை நீ அருள் செய்வாயாக.